மோட்டிவேஷனல் ஸ்பீச் அளிப்பதற்காக திருமதி ஜோதிலட்சுமி அவர்களை வருக வருகிறார்.
சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறவங்க எல்லாம் கை எப்படி ஆட்டலாமா? இப்படி நல்ல வேகமா. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம எதற்கு வந்திருக்கிறோம்? எதுக்கு வந்திருக்கோம்? எல்லாம் கூடி எதுக்கு வந்திருக்கீங்க? தொழிற்பயிற்சி, அப்புறம் computer.
TNPSC exams இந்த மாதிரி முக்கியமான தேர்வுகள் படிக்கிறதுக்காக.
Very good, very good, very good. கை தட்டலாமா? நிறைய ட்ரைனிங்ஸை கத்துக்க போறோம். அதுக்கு மேல ஒரு வெற்றி வரணும் அப்படின்னா என்ன வேணும்? வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா என்ன? Very good, very good. நல்ல நல்ல வேகமா கை தட்டலாமா? ஆமை ஜெயிச்சிச்சா முயல் ஜெயிச்சிச்சா? ஆமை தான் ஜெயிச்சிச்சு. திறமைசாலி ஜெயிக்கிறாங்களா? திறமை இருந்தவங்க ஜெயிக்கிறாங்களா? இல்ல. தொடர்ந்து என்ன செய்யணும்? முயற்சி செய்யறவங்க தான் ஜெயிக்கிறாங்க வாழ்க்கையில. அதனால எனக்கு திறமை இல்லை அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? விட்டா முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க என்ன ஆயிடுவீங்க? கட்டாயம் ஜெயிப்பீங்க. எனக்கு இது இல்ல அது இல்ல முடியல அப்படின்லாம் இல்லவே இல்லை. வீண்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க முன்னாடி வின் பண்ணி காட்டணும். எல்லாம் கையை தூக்கி சொல்லுவோமா? எப்படி? என்ன வீணுன்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க முன்னாடி நான் என்ன பண்ண போறேன்? வின் பண்ணி காட்ட போறேன். சொல்லுங்க, நான் வின் பண்ணி காட்ட போறேன், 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 நான் வின் பண்ணி காட்ட போறேன். கையை நல்லா உயர்த்தி நான் வின் பண்ணி காட்ட போறேன். நம்ம வின் பண்ணுவோமா? விடாமுயற்சி, கூட்டு முயற்சி என்ன பண்ணும்? வெற்றியை கொண்டு வரும். சில காரியங்கள் வந்து தனியா செய்யும் போது வெற்றி வராது. இணைஞ்சு செய்யும் போது என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். நம்ம எல்லாம் இணைஞ்சு செய்யலாமா? இணையலாமா? ஓகே, நான் ஒரு குட்டி பாட்டு ஒண்ணு சொல்லித்தர ஆசைப்படுறேன். வாங்க ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு பாட்டை பாடலாமா? கத்துக்கலாமா? வாங்க ஜெயிக்கலாம், வாங்க ஜெயிக்கலாம். பாடலாம். வாங்க ஜெயிக்கலாம், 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 வாங்க ஜெயிக்கலாம்.
வாங்க ஜெயிக்கலாம், வாங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் நாமும் ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் நாமும் ஜெயிக்கலாம். வாங்க ஜெயிக்கலாம், வாங்க ஜெயிக்கலாம். கல்வி வேண்டும், ஒழுக்கம் வேண்டும், பணிவு வேண்டும், நேர்மை வேண்டும். கல்வி வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். கல்வி வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். பணிவு வேண்டும், நேர்மை வேண்டும். வேண்டுமே வேண்டுமே அனைத்தும் வேண்டுமே. அனைத்தையும் பெற்றுக்கொள்ள அருளும் வேண்டுமே. கடவுளின் அருளும் வேண்டுமே. வாங்க ஜெயிக்கலாம், வாங்க ஜெயிக்கலாம். வாங்க ஜெயிக்கலாம், நாமும் ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் நாமும் ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் வாங்க ஜெயிக்கலாம். இப்படி சொன்னா நல்லா இருக்கும்ல? கையை அப்படி வச்சு சொல்லுங்க. ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் வாங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் நாமும் ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் வாங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் வாங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் வாங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் நாமும் ஜெயிக்கலாம். ஜெயிப்போமா? ஒரு கூட்டு முயற்சியோட இன்னைக்கு நிறைய உங்களுக்கு சொல்லி என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத காட்ட போறாங்க. சரிங்களா? அப்ப நீங்க நல்லா பாத்துக்கோங்க. இன்னைக்கு அக்காமார் அண்ணாமார்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்ட போறாங்க என்னென்ன பயிற்சி நம்ம இங்க சொல்லி தர போறோம் அப்படின்னு. அந்த பயிற்சியில உங்களால என்னென்ன முடியும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. மனசுல வச்சு அத வெளியில உட்கார்ந்து இருக்காங்கல்ல சங்கரி அக்கா, அவங்க கிட்ட நீங்க என்ன செய்யுங்க, கரெக்டா டிக் அடிச்சு கொடுத்து ப்ராப்பரா கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா என்ன செய்யலாம் வாழ்க்கையில? வீண்னு சொன்னவங்க முன்னாடி என்ன பண்ணி காட்டணும்? வீணு சொன்னவங்க முன்னாடி என்ன பண்ணி காட்டணும்? எப்படி?
வின் பண்ணி காட்டணும்.
வின் பண்ணி காட்டணும்.
காட்டுவீங்களா?
காட்டுவோம்.
உங்களோட சக்சஸ் வந்து நாங்க நடத்தி முடிச்சுட்டு போறதுல இல்ல, நீங்க வாழ்க்கையில முன்னேறி காட்டுறதுலதான் இருக்கு. சரியா? என்ன பண்ணி காட்டணும்?
முன்னேறி காட்டணும்.
முன்னேறி காட்டணும், வின் பண்ணி காட்டணும்.
வின் பண்ணி காட்டணும்.
ஏ நீ தண்டம், நீ வேஸ்ட், நீ எல்லாம் எதுக்கு லாய்க்கு அப்படின்னு யாரெல்லாம் உங்களை சொன்னாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து காட்டணும். புரியுதா?
புரியுது.
நிறைய விஷயம் இன்னைக்கு போட்டு காட்ட போறோம். நீங்க அதுல வந்து நிறைய இப்ப உங்களுக்கு பேசுறதுக்காக நான் நிறைய பேசுவேன். ஆனா இப்ப நான் பேச வரல. உங்ககிட்ட என்னென்ன டவுட்ஸ் இருக்கு அதெல்லாம் நாங்க கிளியர் பண்ண போறோம். என்னென்ன நான் இங்க ட்ரைனிங் ப்ரோக்ராம் இது இல்லாம நிறைய பண்ணலாம். ஒரு சில காரியங்கள் மட்டும் இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பம் பண்றோம். நீங்க அதை பாருங்க. பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்து நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம்.